Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் செவிக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamilstories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் இரண்டு. பேரனின் பிடிவாதத்தை விராஜின் மூலம் அறிந்தார் பாட்டி. இனியும் அவன் போக்கில் விட்டா சரி வராது என்பது தெரிந்து வீறு கொண்டு எழுந்து சில அதிரடி முடிவுகளை செயல்படுத்தினார். செயல்படுத்துவதற்காக தன் வாய்ஸை சற்று அதிகமாக உயர்த்தி தன் மருமகளை அழைத்தார். சமையல் கட்டில் இருந்த பார்வதி அம்மா அத்தையின் குரலை கேட்டு திடுக்கிட்டு அவர்கள் செய்து கொண்டிருந்த வேலையை பாதியிலேயே நிறுத்திவிட்டு என்னவென்று கேட்பதற்காக ஹாலுக்கு விரைந்து ஓடி வந்தார். ஏனென்றால் தன் மாமியார் இவ்வாறு குரலை உயர்த்தி அவ்வளவு எளிதாக பேச மாட்டார். இப்பொழுது குரலை உயர்த்தி கூப்பிட்டதற்கான காரணம் ஏதேனும் இருக்கும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். என்னாச்சத்த, ஏன் இவ்வளவு வேகமா என்ன கூப்பிட்டீங்க என பதட்டமாக கேட்டார் பார்வதி. அதற்கு கோதை, இங்க வாமா பார்வதி என அழைத்து அவரின் பக்கத்தில் அமர வைத்தார். பின்னர் பதட்டமாக இருந்த பார்வதியை கூல் செய்வதற்காக தன் கையை அவர் கைமேல் வைத்து தட்டி கொடுத்தார். இப்போ எதுக்கு பார்வதி இப்படி பதட்டமா இருக்க? ஒண்ணுமில்லை, சும்மா கொஞ்சம் உன்கிட்ட பேசணும், அதுக்காகத்தான் உன்னை வர சொன்னேன். இங்க பாரு பார்வதி, சும்மா மயிலே மயிலேன்னா அது இறகு போடாது, நாம தான் அதை புடுங்கணும். அது போலதான் இப்போ உன் பிள்ளையும் அவன் கல்யாணத்துக்கு இப்போ ஒத்துப்பான் அப்போ ஒத்துப்பான்னு நம்ம சும்மா விட்டுட்டு இருந்தா இந்த ஜென்மத்துல இல்லை, அவன் எந்த ஜென்மத்திலையும் அவன் கல்யாணத்தை பத்தி நினைக்க கூட மாட்டான். நாம அதை எதிர்பார்க்கவும் முடியாது அவன் வாழ்க்கையில நடக்கும் என்று. அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் பிளான் பண்ணி அவனை எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும். நீ என்னம்மா சொல்ற பார்வதி என தன் மருமகளிடம் அபிப்பிராயத்தை கேட்டார் கோதை. என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க? அவனுக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணம் நடக்கணும்னு நான் போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, அதை பத்தி நினைக்காத நாளும் இல்லை. எனக்கு எப்படிடா அவனை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கணும்னு யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குது. அவன்கிட்ட இதை பத்தி பேசுனாலே கோபப்படுறான். அவனை எப்படி சம்மதிக்க வைக்கிறதுன்னே தெரியலன்னு நான் நினைச்சிட்டு இருந்தா நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாமா அத்தை என்று கண்களில் கண்ணீர் வர கூறிக்கொண்டிருந்தார். தன் மருமகள் கண்ணீரோடு பேசிக்கொண்டிருப்பதை கண்ட மாமியார், என்ன பார்வதி, எனக்கு என் மருமகளை பத்தி தெரியாதா? ஆனா நான் அந்த அர்த்தத்துல கேட்கலாமா? நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நான் எப்படி உனக்கு நடிக்க சொல்லி தரேனோ அதே மாதிரி நீ அவன்கிட்ட நடிக்கணும். ரொம்பெல்லாம் நடிக்கிற மாதிரி இருக்காது, ஆனா நீ அவனை ஒத்துக்க வைக்க கொஞ்சமா நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீ இப்படியெல்லாம் நடிப்பியான்னு எனக்கு ஒரு குட்டி சந்தேகம், அதனால தான் அப்படி கேட்டேன். அதுக்கு போய் என்ன இப்படி டக்குன்னு தப்பா நினைச்சிட்டியேமா என்று தன் பக்கம் நியாயத்தை எடுத்து கூறினார் கோதை. தன் மாமியார் பேசியதை கேட்டு சற்று ஆறுதல் அடைந்தார் பார்வதி அம்மாள். சாரி சாரி அத்தை, நீங்கள் எப்போவும் என்னை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருப்பீங்க. இந்த டைம் நீங்கள் என்னை புரிஞ்சுக்கலையோன்னு ஒரு வருத்தத்தில் அப்படி டக்குன்னு சொல்லிட்டேன். என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அத்தை, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க என்று வருந்தினார். எனக்கு நடிக்க வருமானு தெரியல, ஆனால் என் பையனுக்கு கல்யாணம் நடந்தாகணும்னா அதுக்காக நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போய் நடிக்க தயாராக இருக்கேன். நீங்கள் பிளான் என்னன்னு மட்டும் சொல்லுங்க, எப்படி நடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க என்றார். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே, மாமியாரும் மருமகளும் சேர்ந்து யாரை கவுக்க ரகசியமாக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க என நடராஜன் கேட்டுக்கொண்டே ஹாலை நோக்கி மகன் அமல்ராஜுடன் வந்தார். அவரை பார்த்து கோதை முறைத்து கொண்டே, அப்படியே நாங்கள் பிளான் பண்ணிட்டாலும் நீங்கள் அதில் கவுந்துட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்க பாருங்க என கூறியபடி தலையை ஒரு பக்கமாக சாய்த்து கொண்டு சொன்னார். அவரின் கோபத்தை கண்ட நடராஜன், என்ன கோது, உன்னை நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி என் மேலே கோபப்படுற? நான் சும்மா தானே உங்களை வம்பிழுத்தேன், அதுக்காக இப்படியா ரியாக்ட் பண்ணுவாங்க என சமாதான கொடியை காட்டினார் நடராஜன். இதை பார்த்து அமல்ராஜ், என்னப்பா இப்போ இப்படி பொசுக்குன்னு அம்மாவை பார்த்ததும் அந்தர் பெல்ட்டி அடிக்கிறீங்க? இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே உங்கள் அம்மா எனக்கு ஒரு நாய்க்குட்டி மாதிரி, நான் எதை சொன்னாலும் கேட்பா, அப்படியே என்னை பார்த்தாலே பயப்படுவா என்று சொன்னீங்க. இப்போ இப்படி நீங்கள் அம்மாவை பார்த்து பயப்படுறீங்க என சிரிப்பை அடக்கி கொண்டே கூறி தந்தைக்கு எதிராக எரியிற விளக்கில் எண்ணெயை ஊற்றினான். அதை கேட்டதுக்கு அப்புறம் நடராஜன் அலறாமல் இருந்தால்தான் அதிசயம். அட பாவி மகனே, உன்னை நம்பி ஒரு விஷயத்த சொன்னா எப்படியாடா வந்து மாட்டி விடுவ? ஒரு கெத்தா இருக்கட்டும் என்று தானடா அப்படி சொன்னேன். அதை இப்படி வந்து அம்மாட்ட சொல்லி இந்த வயசான காலத்துல அவகிட்ட அடி வாங்க வைக்காதடா. என் உடம்புல அதுக்கெல்லாம் சத்து இல்லடா. அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்க விடாம பண்ணிடுவ போலையே, ஐடியா கொடுக்கிறியேடா, நீ எல்லாம் ஒரு மகனாடா. சும்மாவே தையத்தக்கான்னு ஆடுவா, இதுல நீ சலங்கைய வேற கட்டி விட்டு இருக்க. இப்போ என்ன பண்ண போறாளோ தெரியலையே, எனக்கு அதை நினைச்சாலே பீதி ஆகுதுடா என கிசுகிசுப்பான குரலில் மகனிடம் கோபமாக கேட்டுவிட்டு பின்னர் மனைவியை கெஞ்சல் பார்வையுடன் பார்த்தார் நடராஜன். மகன் சொன்னதை கேட்ட கோதை, என்ன சொன்னீங்க, நான் உங்களுக்கு நாய்க்குட்டியா என முகம் சிவக்க நடராஜனை பார்த்து கேட்ட கேள்வியில் அவர் அரண்டே போனார். ஐயோ கோத, நான் உன்னைய போய் அப்படி சொல்வேனா? உன் பையன் உன்கிட்ட சும்மா தமாசு பண்ணிட்டு இருக்கான், என்னைய வச்சு இல்லடா என்று கூறி கண்களால் மனைவியிடம் மன்றாடினார். ஏங்க, இங்க வீட்டில் எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஆனால் உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக டெய்லியும் ஆஃபீஸ் போயிட்டு தமாஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க, அப்படித்தானே என ஆத்திரமாக கணவரிடம் ஆரம்பித்துவிட்டு பின்னர் மகனை நோக்கி முறைத்த அவரின் குரலிலும் செயலிலும் இருந்த வருத்தத்தை இருவரும் நோக்கினார்கள். என்னாச்சு கோது, இப்போ நீ வருத்தப்படுற அளவுக்கு இங்கு அப்படி என்ன நடந்துச்சு என மனைவியின் வருத்தத்தை அறியும் ஆவலில் நடராஜன் கவலையாக கேட்டார். அமல்ராஜும், என்னாச்சுமா, ஏன் இப்படி குரலே ஒரு மாதிரி இருக்கு, என்னன்னு சொல்லுமா, எதுனாலும் பார்த்துக்கலாம் என்ற மகனின் பதட்ட குரலும் ஒரு சேர கோதைக்கு சென்றடைய தன் குரலை வைத்தே தனது வருத்தத்தை உணர்ந்த கணவனையும் மகனையும் நினைத்து அந்த நிலைமையிலும் அவர் மனம் மகிழ்ந்து போனார். ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் கோபக்காரி போல் கோபமாக முகத்தை வைத்துக்கொண்டு, என்ன ஆச்சா, இன்னும் எதுவுமே ஆகல, இப்போ அதான் இங்க பிரச்சனையே, எதுவுமே ஆக மாட்டேங்குது என்றார். அதை கேட்ட இருவருக்கும் ஒன்றுமே புரியாமல் குழப்பத்துடன் மாறி மாறி பார்த்து கொண்டனர். அமல்ராஜ் என்ன பிரச்சனை என்பதை அறிய மனைவியின் முகத்தை பார்த்து கையால் செய்கை செய்து பார்வதி அம்மாவிடம் கேட்க, ஆனால் அவர் மனைவியோ அவரிடமே கேளுங்கள் என்பது போல் மாமியாரை சுட்டி காட்டினார். வேறு வழியின்றி தாயை நோக்கி அமுல்ராஜ், என்னம்மா சொல்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கம்மா என்று கேட்டார்.
நிஜமாகவே அவர்களுக்கு விஷயம் புரியவில்லை என்பதை அவர்களின் பார்வை பரிமாற்றத்திலேயே புரிந்து கொண்ட கோதை நேரடியாக விஷயத்திற்கு வந்தார். துருவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஐடியா உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கா இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் கூட கவலையும் இல்லை, அதை பற்றி நீங்கள் நினைக்கவும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பிஸ்னஸையே கட்டிட்டு அழுதா என்ன அர்த்தம் என இருவருக்கும் பொதுவாக கேள்வி கேட்டார் கோதை. எங்களுக்கு மட்டும் அதை நினச்சி கவலை இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நாங்களும் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவன் அதுக்கு பிடி கொடுக்க மாட்டேங்கிறான். கல்யாணம் பற்றி பேச ஆரம்பித்தாலே எங்ககிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறான். நாங்கள் என்னதான் பண்ணுறது என தந்தைக்கும் சேர்த்து அமுல்ராஜ் தங்களின் இயலாமையை வருத்தத்துடன் தாயிடம் கொட்டினான். மகனின் பேச்சை கேட்ட பிறகு மனைவியின் சிந்தனையான முகத்தை சற்று ஆழ்ந்து பார்த்த நடராஜன் ஏதோ புரிந்து கொண்ட பாவனையில், சொல்லு கோத, துருவன் கல்யாணம் பத்தி என்ன முடிவெடுத்திருக்க என்ற கேள்வியில் உன்னை நான் அறிவேன் என்ற பார்வையுடன் மனைவியை பார்த்தார். தான் நினைப்பதை சொல்லாமலேயே தன் கணவர் புரிந்து கொண்டதால் மறுபடியும் மனதால் மெச்சிக்கொண்டு மகிழ்ச்சியில் உறைந்தார். அது கொடுத்த சந்தோஷத்தில் ஒரு புன்னகையுடனே அடுத்த வார்த்தைகளை பேசினார் கோதையம்மாள். அவன் பிடி கொடுக்கலைன்னா என்ன, நாம அவன் பிடிய மட்டும் இல்லை அவனையும் சேர்த்து பிடிப்போம் என தலைநிமிர்ந்து வில்லத்தனமாக கூறுவதைக் கண்டு அனைவரும் சிரித்து விட்டனர். அவரின் செயலில், ஏண்டி இப்போ எதுக்கு வில்லத்தனமா ஒரு போஸ் கொடுக்கற? பின்ன என்ன, உங்க பேரை ஒரு வில்ல மாதிரி நடந்துக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி நான் வில்லாதி வில்லின்னு அவனுக்கு காட்ட வேண்டாமா? அதுக்காகத்தான் என அசால்ட்டாக சொன்னவரின் பதிலை கேட்டார் நடராஜன். சரி, இப்போ என்ன பண்ண போற, அதையாவது சொல்லு என்றார். பண்ண போறேன், இல்லை பண்ண போறோம், எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் நான் சொல்கிறபடி கேட்கணும். இங்கே இருக்கிற எல்லாரும் இந்த பிளானோட கூட்டு களவாணிகள் தான் என்றாள் கோதை. என்னடி சொல்கிற, நாங்களுமா? அவருக்குத்தான் அவர் ஆருயிர் மனைவியை பற்றி நன்றாக தெரியுமே. அவள் நினைத்ததை சாதிக்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாள் என்று. ஆனால் அதில் தங்களையும் ஒரு ஆளாக இந்த பிளானில் சிக்க வைப்பார் என்று அவர் சிறிதும் எண்ணவில்லை. அதனால்தான் இந்த பேரதிர்ச்சி. கணவனின் கேள்விக்கு, ஆமா, நான் மட்டும் அவனை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறது கஷ்டம். அதனால இந்த விஷயத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சாதான் என்னால் அவனை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும் என்று கூறினார். அம்மா ஒரு முடிவெடுத்துட்டா அந்த ஆண்டவனே சொன்னாலும் கேட்க மாட்டார் என்பதை நன்கு அறிந்த அமுல்ராஜ், சரிம்மா, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் மட்டும் சொல்லுங்க, அதை அப்படியே நாங்கள் செய்கிறோம் என அனைவரின் எண்ணத்தையும் அவரே பதிலாக கூறினார். பின்னர் கோதை தனது பிளான் அனைத்தையும் அனைவரிடமும் கூறினார். மற்றவர்களின் முக பாவனையை பார்த்து கொண்டிருந்த கோதைக்கு ஒவ்வொருவரும் ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனோட யோசித்துக் கொண்டிருப்பதை கண்டார். தன் மருமகளை பார்த்து உன் பதில் என்ன என்பது போல் மருமகளை பார்க்க, அதை புரிந்து கொண்ட பார்வதி தன் மனதில் உள்ள கலக்கத்தை மறைக்காமல் அவரிடம் கேட்க ஆரம்பித்தார். இது எப்படி அத்தை சரிப்பட்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த பொண்ணு சின்ன பொண்ணு அத்தை, இப்போதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேருக்குமே வயசு வித்தியாசம் கொஞ்சம் அதிகமாக வேற இருக்கு. இவன் சும்மாவே கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான், இதுல இதையெல்லாம் ஒத்துப்பான்னு நினைக்கிறீங்களா என கண்களில் சந்தேகத்துடன் கேட்டார்.
அதே சந்தேகங்கள் தன் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல், ஒத்துக்கணும், அவனை ஒத்துக்க வைப்பேன், அதுக்கு தானே பிளான் போட்டிருக்கோம், ஒத்துக்கலைன்னா அவனை நான் விட்டுருவேனா, எப்படியாவது இதை நடத்தி காட்டுறேனா இல்லையான்னு பாருங்க என முகத்தை நிமிர்த்தி நான் சொன்னா சொன்னதை செய்வேன் என்பதை போன்ற முகபாவனையில் அனைவருக்கும் உறுதியளித்தார் கோதை. அதை கேட்க மற்றவர்கள் அவரின் மன உறுதியை கண்டு மிரண்டு இனி துருவனின் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் அவருக்கு ஒத்துழைப்பாக அனைவரும் ஒருமனதாக ஒத்துழைத்தனர். அதை கேட்ட கோதை அடுத்து யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும் என ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு மருமகளை பார்த்து, அம்மா பார்வதி, எனக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் என் ரூமுக்கு அனுப்பி வைக்கிறியாமா? உங்ககிட்ட எல்லாம் பேசி பேசியே என் ஸ்ட்ரென்த் எல்லாம் போச்சு. இனி உன் பையன்கிட்ட வேற பேச போறேன். அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சா உடம்புல இருக்க மொத்த ஸ்ட்ரென்த்தும் போயிடும். அதனால கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஏற்றிக்கிட்டு அவன்கிட்ட பேசுகிறேன். அவனை முதல் வேலையாக ஊருக்கு வர வைக்கணும். அவன் என்னென்ன பாடுபடுத்த போறானோ தெரியலையே என பெருமூச்சு வெளியிட்டபடி தன் கணவருடன் அவரின் அறைக்கு சென்றார். தன் மகனை சம்மதிக்க வைக்க மாமியார் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாகத்தான் வேண்டும் என்பதனை நினைத்து கொண்டிருந்த பார்வதி அம்மா இதழில் ஒரு சிறு புன்னகை தானாக வந்தது. அந்த புன்னகையுடனே தன் கணவரை பார்த்தார். அவரும் அதைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பது அவரின் புன்னகை முகத்தில் தெரிய இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து லேசாக புன்னகைத்து கொண்டு அவரவர் வேலையை பார்க்க மன நிம்மதியுடன் சென்றனர். ஊருக்கு கிளம்ப வேண்டும் என்ற எண்ணமே துருவனை கோபமடையச் செய்தது. அந்த கோபத்தில் துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்த பெட்டியை தூரமாக வீசி எறிந்தான். எறிந்தவனது நினைவு நேற்று ஈவினிங் வீட்டில் நடந்த வாக்குவாதத்திற்கு சென்றது. நேற்று ஈவினிங் ஆபீஸ் முடிந்து வீட்டிற்குள் நுழைந்தவனை வீட்டில் இருக்கும் பேரமைதி ஒரு நிமிடம் யோசிக்க வைத்தது. ஏன்னா தினமும் ஈவினிங் அந்த வீட்டையே பாட்டி பிராக்டிஸ் பிராக்டிஸ்னு சொல்லி பாட்டு பாடி கத்தி இந்த வீட்டையே ரெண்டாக்கி கொண்டிருப்பார் அந்த லேடி டான். திடீர்னு வீடு இவ்வளோ அமைதியாக இருக்கவும் என்ன என்று தெரியாதவன் வீட்டை சுற்றிமுற்றி பார்க்க அவனின் தேடலில் முடிவாக சோகமாக சோஃபாவில் அமர்ந்திருக்கும் பாட்டியை கண்டான். அவரிடம் செல்லலாமா வேணாமா என தனக்குத்தானே பேசிக்கொண்டு இருக்கும் போதே அவனின் கால்கள் தானாக பாட்டியின் அருகில் சென்றிருந்தது. ஏன்னா சோகமாக இருப்பது அவனோட செல்ல பாட்டியாச்சே. எவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்தாலும் ஒருவரின் வேதனை மற்றவரை கலங்க வைக்கும் பிணைப்பு அவர்கள் இருவருக்கும் இருந்தது. பாட்டின் சோக முகத்தை காண சகிக்காமல், என்ன பட்டு உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் டேவிட் உன் கூட பாட்டு பாட மாட்டேன்னு சொல்லிட்டானா, அதனால தான் இவ்வளவு சோகமா இருக்கியா? டேவிட் பாட்டியின் பாட்டு கிளாஸ் பார்ட்னரா இருந்தவர். பாட்டியை பார்த்து ஜொல்லுவிடும் அறுபத்தி ஐந்து வயது இளமையான வாலிபன். அவரின் பெயரை கேட்டாலே பாட்டி டென்ஷன் ஆகிடுவார். அதற்கான காரணத்தை பின்னாடி பார்ப்போம். அதனால்தான் துருவன் பாட்டியை பேச வைக்க அவரின் பெயரை எடுத்தான். அந்த பெயரை கேட்ட பாட்டி அவன் எதிர்பார்த்தது போலவே டென்ஷனாகி அவனை பார்த்து முறைத்து கொண்டார். நீ இன்னும் அந்த ஆள் பேரையே சொல்லி என்னை இன்னும் கடுப்பேத்தாதடா. அவ யாருடா என் கூட சேர்ந்து பாட மாட்டேன்னு சொல்றது? நான் தான் சொன்னேன், நான் அவன் கூட இனிமே சேர்ந்து பாட மாட்டேன்னு. என்ன புரியுதா என மிரட்டினார்.
பேரனுக்கு பதில் கொடுக்க அதற்கு துருவன், ஓ அப்போ அது இல்லையா விஷயம், அப்புறம் ஏன் இவ்வளவு சோகமா இருக்கப்பட்டு என்று சொல்லிவிட்டு சற்று யோசிப்பது போல் பாவனை காட்டியவன் முகத்தை கவலையாக வைத்துக்கொண்டு, உன் பாட்டை கேட்டு யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சா, அதனால தான் இன்னைக்கு மேடம் பாடாம சோகமா இருக்கீங்களா என அழைக்கப்பட்ட சிரிப்புடன் கேட்டான். டேய் என அவர் அடுத்து ஏதாவது கத்துவதற்கு முன் அங்கு வந்த பார்வதி அம்மாள் மகனை கண்டித்தார். என்னடா துருவன், பெரியவங்கன்ற மரியாதை இல்லாம அத்தைக்கிட்ட இப்படிதான் பேசுவியா என கண்டிப்பான குரலில் அதட்டினார். இல்லமாம், எதுக்கு சோகமாக இருக்காங்கன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன் என முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு சொல்லும் மகனின் முகத்தை பார்த்த பார்வதி அம்மாள் கோபத்தை விடுத்து சிரித்து விட்டார். அதை கண்ட கோதை உள்ளுக்குள் பேரனின் செயலில் சிரித்தாலும் வெளியில் இருவரையும் பார்த்து முறைத்தார். பாட்டியின் முறைப்பை பார்த்தாலும் தாயை பார்த்து கிண்டலை கைவிட்டு, நீங்க சொல்லுங்க மாம், இப்போ என்ன ஆச்சு, பாட்டியே இப்படி சோகமா இருக்காங்க என்றவனின் கேள்விக்கு சிறு பதட்டத்துடன் மகனுக்கு தெரியாமல் ஓரக்கண்ணால் மாமியாரை பார்த்தார். அவர் கண்ணால் தந்த தைரியத்தை உள்வாங்கிக் கொண்டு பிறகு ஒரு முடிவுடன் மகனை நோக்கி, நம்ம ஊர்ல ஏதோ கோவில் திருவிழாவாம், இன்னும் மூணு நாள்ல ஆரம்பிக்க போதாண்டா. நம்ம குடும்பம்தான் அந்த கோவில் கட்ட உதவினோம், அதனால எப்பவும் நமக்கு தான் முதல் மரியாதை செஞ்சு திருவிழாவை தொடங்குவாங்க. நாம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலாண்டா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே துருவன் இடையில், இது எல்லாம் எனக்கு தெரியுமாம், எப்பவும் போல நீங்க எல்லாரும் போயிட்டு வர வேண்டியது தானே, இதுல என்ன பிரச்சனைமாம் என்று கேட்டான். அதுதான் பிரச்சனையே துருவன், நாங்க ஊருக்கு போகணும்னா நீயும் எங்க கூட இந்த தடவை கண்டிப்பா வரணும். இதை உன்கிட்ட கேட்டா நீ வரமாட்டேன்னு சொல்லுவ, அதனால தான் உன் பாட்டி சோகமா இருக்காங்க என ஒரு வழியாக சொல்ல வேண்டியதை கச்சிதமாக சொல்லி முடித்து ஒரு நிம்மதி மூச்சை வெளியிடும் முன் அடுத்து மகன் கேட்ட கேள்வியில் அவனை பார்த்தார் பார்வதி அம்மாள். இப்ப நான் வராததுக்கும் பாட்டி சோகத்துக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு சுத்தமா புரியல, எனக்கு புரியும்படி சொல்லுங்கம்மா என காரணம் தெரியாத எரிச்சலை சற்று கோபமாக கேட்டான் துருவன். அது வந்து துருவன் என மகனின் கோபத்தைக் கண்டு பார்வதி அம்மாள் உள்ளுக்குள் இதை சொல்லுவதா வேண்டாமா என தனக்குத்தானே யோசித்துக் கொண்டிருந்தார். சொன்னால் அவன் கண்டிப்பா வருத்தப்படுவான் என நன்றாக தெரிந்தும் அவன் நல்லதுக்காக இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என கடைசியாக முடிவெடுத்து மகனை பார்த்தார். கடந்த மூணு வருஷமா நீ நம்ம ஊர் திருவிழாவுக்கு வர்றதில்ல, அதனால அங்க இருக்கிறவங்க ஒவ்வொரு தடவையும் நாங்க போறப்ப உன்னை பத்தி தான் வந்து கேட்குறாங்க. அரசல் புரசலா உன்னை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் இல்லாததையும் பொல்லாததையும் பேசிட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் நீ வரலைன்னா அவங்க இன்னும் அதிகமா பேசுவாங்கன்னு தான் பாட்டி என ஒரு வழியாக சொல்ல வேண்டியதை சொல்லி முடிக்கும் முன்பே முகம் சிவக்க கைகளை இறுக்க மூடிக்கொண்டு கோபத்துடன் சோஃபாவில் இருந்து எழுந்தவன், எவன் என்ன சொன்னா? அந்த ஊர்ல எவனுக்கு தைரியம் இருக்கு என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் தப்பா பேசுறதுக்கு? எவன்னு சொல்லுங்க, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்றான். அவனின் உருமலை வைத்தே மகன் சொன்னதை செய்வான் என்பதை உணர்ந்த பார்வதி அம்மாள் பயத்துடன் மாமியாரை கண்களால் உதவிக்கு அழைக்க, நான் பார்த்துக்கொள்கிறேன் என கண்களால் மருமகளுக்கு தைரியம் கொடுத்த கோதை பேரனை நோக்கி, ஒருத்தர் சொன்னா உன்கிட்ட பேர் சொல்லலாம் துருவன், ஊர் மொத்தமும் சொல்றாங்க, நம்ம வீட்டுக்குள்ள உன்னால ஏதோ பெருசா தப்பு நடந்திருக்கு, அதனால தான் நீ வெளியில தலை காட்ட முடியாம எந்த விஷயத்துக்கும் போக மாட்டேன்னு பேசிட்டு இருக்கு, அப்போ ஊரையே தப்பா பேசுறதுனால அழிச்சிடுவியா என அவனுக்கு சற்றும் குறையாத எதிர்பார்வையுடன் பதில் கேள்வி கேட்டார். கண்களை சுருக்கி பாட்டியை ஒரு அளவிடும் கூர்மை பார்வை பார்த்தான். இப்போ நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க என நேரடியாக பாட்டியிடம் கேள்வி கேட்க துருவனுக்கு நன்றாக புரிந்தது தன்னை ஊருக்கு அழைத்துச் செல்லதான் இந்த வாக்குவாதம்னு. அதனால தான் நேரடியா விஷயத்துக்கு வந்தான். அவன் இவ்வளவு சீக்கிரம் தன்னை புரிந்து கொண்டு நேரடியாக விஷயத்துக்கு வருவான் என சற்றும் எதிர்பார்க்காத பாட்டி பேரனின் புத்திசாலித்தனத்தை மனதுக்குள் மெச்சிக்கொண்டே வெளியில் அதை மறைத்தார். நீயும் இந்த வருஷம் எங்க கூட ஊருக்கு வரணும், அப்பதான் ஊர் பேச்சையெல்லாம் பொய்யாக்க முடியும் என ஒரு அதிகார குரலில் நீ இதை செய்தே ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டார். இந்த அதிகாரத்திற்கு எல்லாம் பயந்தா அவன் துருவன் சர்மா இல்லையே. குரலில் எந்தவித உணர்ச்சியையும் வெளிப்படுத்தாமல் நான் வரலைன்னா என பாட்டியை பார்த்து புருவத்தை உயர்த்தி மறு கேள்வி கேட்டான் பாட்டியையே மிஞ்சுபவனாக. அவன் கேள்வி கேட்ட தோரணையே சொல்லாமல் சொன்னது அவன் வரமாட்டான் என்று. அதை மிக சரியாக புரிந்து கொண்ட பாட்டி, நீ வரலைன்னா உனக்கு ஒன்றும் இல்லை துருவன், ஆனால் நாங்கள் நீ இல்லாமல் ஊருக்கு போக மாட்டோம். அப்படி நாங்கள் போகலைன்னா ஊரே இன்னும் அதிகமாக நம்ம குடும்பத்தை பற்றி தப்பாக தான் பேசும். அதை பற்றி உனக்கு என்ன கவலை? நீ ஏன் அதை பற்றி கவலைப்பட போற? உனக்கு எப்பவும் உன்னை பற்றி தான் யோசனை, மற்றவங்க பற்றி யோசனையே இல்லையே. உன்னை தான் மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற, ஆனால் நீ மற்றவங்களை புரிஞ்சுக்க மாட்ட என பேரனின் கண்களை நோக்கியபடி சொன்னார் கோதை. பேரன் ஏதோ சொல்ல வருவதை பார்த்து வலது கையை உயர்த்தி அவனது பேச்சுக்கு தடை போட்டு, நான் இன்னும் பேசி முடிக்கல துருவன் என தனது பேச்சை தொடர்ந்தார். நீ பிறந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் உன்னை நினைச்சு நாங்கள் பெருமை தான் பட்டிருக்கோம் துருவன். ஆனால் இப்போ ஊரே நம்மளை பற்றி தப்பாக பேசும்போது அதை கேட்டுட்டு நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. உன்னால் நாங்கள் அப்படித்தான் வாழணும்னு நீ நினச்சா நீ ஊருக்கு வரவேணாம். முடிவு உன் கையில், ஏதாவது யோசிச்சு நல்ல முடிவாக எடு. இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறதா வேண்டாமான்னு முடிவு உன் கையில தான் இருக்கு என பாசத்தை அம்பாக மாற்றி பேரனின் மனதை குறிவைத்து எய்தார். அந்த குறி தவறாமல் துருவனை நோக்கி அவனை நிலைகுலையச் செய்தது என்னவோ உண்மைதான். ஆம், இதுதான் துருவன் சர்மாவின் மறுபக்கம். தான் பாசம் வைத்தவர்களுக்காக இந்த உலகத்தையே எதிர்த்து நிற்கும் துணிவு கொண்டவன் அவன். அந்த பாசம் வைத்தவர்களுக்கு தன்னால் ஏதாவது துன்பம் என்றால் நிலைகுலைந்து போகக்கூடியவனும் அவனேதான்.
துருவன் அவ்வளவு எளிதாக யார் மீதும் பாசம் வைக்க மாட்டான். அப்படி பாசம் வைத்துவிட்டால் அதை உயிர் உள்ளவரை மாற்றிக்கொள்ள மாட்டான். இந்த குணத்தால் தான் இப்பொழுதும் தினம் தினம் மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பது அவன் மட்டுமே அறிந்த உண்மை. அதனால தான் பாட்டியை எதிர்த்து பேச முடியாமல் கண்களில் வலியுடன் அவரை பார்த்தான். ஒரு அடிப்பட்ட குழந்தையின் வலியை பேரனின் கண்களில் கண்ட கோதை அவனின் இந்த நிலையைக் கண்டு மனதால் அவனை விட அதிகமாக வருந்தினார். ஆனால் இப்பொழுது இதை வெளிக்காட்டினால் அவனை சம்மதிக்க வைக்க முடியாது என்பதை நன்கு அறிந்து தன் வேதனையை தனக்குள்ளே மறைத்து எனக்கு உன் பதில் வேணும் என்பது போல ஒரு பிடிவாத பார்வையை அவனை நோக்கி பதிலாக வீசினார், ஈவு இரக்கமற்றவர் போல. பாட்டியின் பார்வையை நன்கு புரிந்து கொண்டவன் கடைசி முயற்சியாக தாயை தனக்கு உதவுமாறு கண்களால் துணைக்கு அழைத்தான். ஆனால் அவரும் மாமியாரின் கட்டளைப்படி உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் என்னால் இதில் ஒன்றும் செய்ய முடியாது துருவன் என்பது போல் தலையை தாழ்த்தி கொண்டார். அவனுக்கும் நன்றாக புரிந்தது அவர்கள் யாரும் இனி தன் பேச்சை கேட்க மாட்டார்கள் என்று. அதனால் தன் குடும்பத்திற்காக தன் பிடிவாதத்தில் இருந்து சற்று கீழிறங்கி வந்தான். சரி பாட்டி, இப்போ என்ன, நான் ஊருக்கு தானே வரணும், சரி ஓகே, நான் ஊருக்கு வரேன் என்று சொன்னவுடன் அனைவரும் மகிழ்ந்தார்கள். அவன் அடுத்து சொன்னதில் குழப்பத்துடன் அவனை பார்த்தனர். ஆனா உங்க கூட வரமாட்டேன் என்றதும், என்ன சொல்ற துருவன், அப்போ எப்படிடா வருவ ஊருக்கு என்று குழப்பத்துடன் கேட்ட பாட்டிக்கு ஒரு முறைப்புடன், நீங்க முதல்ல நாளைக்கு ஊருக்கு போங்க, நான் திருவிழா அன்னைக்கு காலையில விராஜோட அங்க வரேன் என அவர்களின் குழப்பத்திற்கு விடையளித்தான் துருவன். பேரன் இந்த அளவிற்கு ஒத்துக்கொண்டதே பெரிய விஷயம் என்பதை புரிந்து கொண்ட பாட்டி கண்களில் சந்தோஷத்துடன் மருமகளை பார்க்க, மருமகளும் அதே சந்தோஷத்துடன் பார்வையால் மாமியாருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தார் கண்களால். பிறகு தன் பதிலுக்காக காத்து கொண்டே இருக்கும் பேரனை பார்த்த கோதை, சந்தோஷம்பா, நீ திருவிழாவுக்கு ஊருக்கு வந்தா எனக்கு அதுவே போதும் துருவன், நாங்க நாளைக்கே கிளம்புறோம், நீ திருவிழா அன்னைக்கு வா, அதுவே போதும் என சந்தோஷமாக வெளியில் மற்ற எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பேராண்டி என வில்லத்தனமாக உள்ளுக்குள்ளும் சொல்லிக் கொண்டார் கோதை. சரி, நான் என் ரூமுக்கு போறேன் என கூறி தளர்ந்த நடையுடன் செல்லும் பேரனை பார்த்த பாட்டிக்கு மனதில் அவனின் நிலை கண்டு வருத்தமாக இருந்தாலும், இனி உன்னை இப்படி இருக்க விடமாட்டேன் துருவன், உன் வாழ்க்கையை சந்தோஷமா மாத்தி காட்டுவேன், அதுக்காக உன் பாட்டி என்ன வேணாலும் செய்வேன் உனக்காக என தனக்குத்தானே சபதம் எடுத்துக்கொண்டு மருமகளிடம் திரும்பினார். சரி பார்வதி, நீ போய் நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணு, நம்ம நாளைக்கு காலையில கிளம்பணும், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் அதை போய் பார்க்கறேன் என கூறி அங்கிருந்து சென்றார் கோதை. தன் மகன் திருவிழாவிற்கு வரப்போவதை கேட்டு அதை நினைத்து மனதில் ஒரே சந்தோஷத்துடன் அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தார். அதை பற்றி தன் கணவரிடமும் கூறி அவரையும் மனமகிழ வைத்தார் பார்வதி அம்மாள். இனி நம்ம பிளானை போயிட்டு ஊருக்கு போனதும் அத்தையோட சேர்ந்து இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கல்யாணம் வரைக்கும் எப்படியாவது கொண்டு போயிட்டா போதும் என தனக்குத்தானே பேசிக்கொண்டிருந்தார். இதை எப்படியாச்சும் முடிச்சு காட்டுறேன் பாரு துருவன் என்றார். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.